நம்ம கிராம நலம் யூடியூப் சேனல் சார்பாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு டிராக்டர் பார்க்க போகிறோங்க. ஒரு ஏழைகளின் டிராக்டர். சார் வணக்கம், சொல்லுங்கள்.
வணக்கம் சார்.
இன்னைக்கு என்ன விஷயம் நம்ம புதுசாக பார்க்க போகிறோம்?
சார் இதுக்கு முன்னாடி வந்து உழவு ஓட்டுறதுக்கு ஒரு மணிக்கு அஞ்சு லிட்ரு டீசல் பிடிக்கும். நாற்பது ஹெச்பி இன்ஜினை போட்டு பெரிய டிராக்டர் ஓட்டி அரேஞ்ச் பண்ணி அதை உழவு ஓட்டி அரேஞ்ச் பண்ணும்பொழுது பார்த்தீங்கன்னா சேறு முழங்கால சேறு விழுந்துடும். அப்போ நாற்று நடும்பொழுது உங்களுக்கு நாற்று சீக்கிரம் வேறு பிடிச்சி தளைஞ்சு வராது. இன்னைக்கு அதுவே டெக்னாலஜி மாறி சின்ன மிஷினில் அரை லிட்ரு பெட்ரோலில் அந்த வயலை ஓட்டக்கூடிய ரேஞ்சில் சின்ன மிஷின் வந்துருச்சு. அது ஒரு ஏக்கரே ஒரு மணி நேரத்தில் உழவு ஓட்டி முடிச்சிடலாம். ஒரு லிட்டர் பெட்ரோல் இருந்தால் போதும், ஒரு மணி நேரத்தில் அந்த ஒரு ஏக்கரை ஓட்டி முடிச்சிடலாம்.
சரிங்க,
அவ்வளோ சிம்பிளாக வந்துருச்சு. அதோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் தான்.
ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய்.
ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் தான். இந்த ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாயில நீங்கள் ஒரு லிட்டரு பெட்ரோலில் அந்த ஒரு ஏக்கர் இடத்த உழவு ஓட்டி முடிச்சிடலாம்.
சரிங்க சரிங்க. இந்த இயந்திரத்தை பற்றி முழுசாக சொல்லுங்கள். இதில் என்னென்ன பயன்பாடுகள் இருக்குது? டிராக்டர் மாதிரி சொல்லிட்டோம்.
இப்போ இது வந்து பத்து லட்சம் ரூபாய் போட்டு டிராக்டர் எடுக்கிறோம் அப்படின்னா ஒரு கத்திரிக்காட்டுக்குள்ளார போய் உழவு ஓட்ட முடியாதுங்க. கத்திரி நடும்பொழுது தான் வந்து நம்ம அதை உழவு ஓட்டி நட முடியும். நட்டதுக்கு பிறகு அதை ஓட்ட முடியாது. ஆனால் இது கத்திரி, வெண்டை, தக்காளி, புடலை எது போட்டாலும் வரியில இருக்கிற அத்தனை காய்கறிக்கும் இடையில இது ஒரு அடி கேப்புக்குள்ளார ஓட்டக்கூடிய அளவுக்கு அரேஞ்ச் ஆகும்.
ஒரு ஒரு ரெண்டு ஏக்கர், அதாவது சிறு குறு விவசாயிகளுக்கு இதுக்கு நல்லா இருக்கும், அருமையாக இருக்கும்.
இது அருமையா இருக்கும். ஆமா,
சரிங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் எத்தனை விதமான வீல்களை மாட்டி பண்ணிக்கலாம், கலப்பைகள் போடலாம்
இதுல இதுல வந்து பாத்தீங்கன்னா நஞ்ச உழவு ஓட்டுறதுக்குன்னு தனி கேஜ் வீல் இருக்கு. அந்த புஞ்சை ஓட்டுறதுக்குன்னு ஒரு கேஜ் வீல் இருக்கு. இந்த எல்லா வீலுமே நம்ம வண்டி எடுக்கும் பொழுது தந்துடுறோம்.
தந்துடுறீங்க.
ஆமா, இது லேடிஸ் ஓட்டுறதுக்கு அவ்வளோ அருமையா இருக்கு.
சரிங்க
இன்னைக்கு புதுசா வந்து இப்போ காய்கறி அரேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க ஒருத்தர் வந்திருக்காங்க. அவங்களும் மிஷின் எடுக்கிறதுக்கு வந்திருக்காங்க. இப்போ அவங்க இன்னைக்கு மிஷின் எடுத்துட்டு போறதுக்கு வந்துகிட்டு இருக்காங்க.
சரிங்க, கூப்பிடுங்க. சரிங்க.
மிஷினோட ரேட் எவ்வளோங்க?
இது ஐம்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய் இந்த மிஷின் விலை.
சரிங்க.
இந்த ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குற மிஷின்ல உங்களுக்கு
நீங்கள் எங்கேருந்து வரீங்கம்மா?
நான் துறையூர்.
ஏன்னா முன்னாடியே நீங்கள் பேசியிருந்தீங்க, திரும்பவும் உங்களை எதுவும் சொல்லக்கூடாதுன்றதை நான் சொல்லலை. இல்லைம்மா, நீங்கள் துறையூர்லேருந்து வரீங்க.
ஆ,
இப்போ இந்த இயந்திரத்தை நீங்கள் எது எதுக்கெல்லாம் பயன்படுத்தலான்னு இருக்கீங்க?
எதனா பிஞ்ச வெள்ளாமைக்கு பயன்படுத்தலாம்னு இருக்கோம்.
ஓ,
அப்புறம் இந்த வெண்டை செடி வெண்டை செடி கத்தரி செடி இதுக்கு இடையில வேணால் பயன்படுத்தலாம்.
அதுக்கு பயன்படுத்திக்கலாம்னு. ஏன்னா ஒரு டிராக்டரை கூப்பிட்றதுக்கு நம்மளே பண்ணிக்கலாம் அப்படிங்கிற.
கூப்பிட நம்ம நம்மளே செஞ்சுக்கலாம்.
சரிங்கம்மா, ரொம்ப சந்தோஷம்.
ம் செலவு குறையும்.
செலவு குறையும்.
ம்
சரிங்க, சொல்லுங்கள் சார், உங்கள் டீட்டெயிலை சொல்லுங்கள், என்ன எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள் உங்களுக்கு.
இப்போ அவங்களுக்கு வந்து நஞ்சம், இப்போ அவங்க மூணு ஏக்கர் வச்சிருக்காங்க. இந்த மூணு ஏக்கருக்கு வந்து பெரிய டிராக்டரை கூப்பிட தேவையில்லை, இதுவே போதும், போதுமானது. இதுவே ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு எடுக்கக்கூடிய மிஷின் எல்லா வேலைக்குமே போதுமானது அப்படிங்கிற அளவுக்கு இருக்கு. அதுக்காக தான் அவங்க அதை பார்க்கறதுக்கு வந்திருக்காங்க. இன்னைக்கு அவங்களுக்கு வண்டி கொடுக்குறோம், ஒன்றும் பிரச்சனை.
சரிங்க, சொல்லுங்கள், இதில் என்னென்ன வேலைப்பாடுகள் இருக்குது, எப்படி செய்யணும், இது எப்படி ஆன் பண்ணணும், அது மாதிரி செஞ்சு காட்டுங்க.
இதுதான் இந்த மிஷின் ஸ்டார்ட் பண்றப்ப ஆன் ஆஃப் சுவிட்சு.
சரிங்க,
ஸ்டார்ட் பண்ணும்பொழுது இது ஆக்சிலேட்டர் கொஞ்சம் பாதி ரேஸில் வச்சு விட்டு
பாருங்கம்மா நீங்கள்.
ம்
பெட்ரோல் அங்கே ஆன் பண்ணி விட்டு இந்த ரோப்பில்
ம் ம்
இப்படி இழுத்து விட்டோம் அப்படின்னா ஸ்டார்ட் ஆகிரும்.
சரி சரி.
இது எத்தனை ஹெச்பி இன்ஜினுங்க? இது
ம்
ஏழு ஹெச்பி இன்ஜின்.
ஏழு ஹெச்பி இன்ஜின்.
ஆமாம்,
சரிங்க, இது எத்தனை லிட்டரு பெட்ரோல் பிடிக்கும்?
மணிக்கு அரை லிட்டரு.
மணிக்கு அரை லிட்டரு பிடிக்கும்.
ஆமாம்,
சரிங்க, இதில் ஒரு டிராக்டர் செய்யக்கூடிய எல்லா வேலைகளையும் செய்யலாம்.
இதுல பத்து லட்சம் ரூபாய்க்கு வாங்கக்கூடிய டிராக்டர் என்ன வேலை பார்க்குதோ அதை விட ரெண்டு மடங்கு அதிகமாக பார்க்குன்னு சொல்றோம்.
சரிங்க, ஒரு எலி.
ஏன்னா அந்த டிராக்டர் வந்து கத்திரி செடி வைக்கிறீங்க அப்படின்னா கத்திரி செடி வைக்கிறதுக்கு முன்னால மட்டும்தான் உழவு ஓட்ட முடியும், வச்சதுக்கு பிறகு ஓட்ட முடியாது. கத்திரி செடி வச்சதுக்கு பிறகும் இந்த வண்டி தான் உழவு ஓட்டும். அவ்வளவு குறுகிய இடத்துலையும் உழவு ஓட்டிட்டு வரும்.
சரிங்க
அதுக்காக இந்த மிஷின் தான் நல்லா இருக்கும்.
சரிங்க, ஸ்டார்ட் பண்ணி காட்டிடலாமா?
ஆ, ஏழு ஹெச்பி இன்ஜின் சார் இது. மணிக்கு அரை லிட்டர் பெட்ரோல் போகும். நஞ்ச புஞ்ச எல்லா இதுக்குமே ஓட்டலாம். கத்திரி, தக்காளி, வெண்டை இந்த மாதிரி ஒரடி பாருக்குள்ளார ஓட்டுறதுக்கு இது ரொம்ப ரொம்ப சௌகரியமாக இருக்கும். அவ்வளோ குறுகியான இடத்துலையும் ஓட்டிட்டு வந்துடலாம். இன்னைக்கு பத்து லட்சம் ரூபா போட்டு பெரிய டிராக்டர் வாங்குறதை விட இந்த ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்குற டிராக்டரில் எல்லா வேலையுமே ரொம்ப குறைஞ்ச செலவில் ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம்.
ஈஸியாக செய்யலாம். சரிங்க, இங்கே வாங்க. இப்போ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் எத்தனை கலப்பை இருக்குங்க?
இதில் பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு ஒரு சைடுக்கு இருபது பிளேடு வரும். அந்த சைடு இருபது பிளேடு, இந்த சைடு இருபது பிளேடு, மொத்தம் நாற்பது நாற்பதுக்கு கொக்கி வரும்.
இல்லை, ஓகே,
நாற்பது கொக்கி கொண்டது தான் இந்த மிஷினுக்கு. அதோட சேர்த்து தான் நாங்கள் ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு தரோம்.
சரிங்க. இப்போ இதில் கியர்லாம் இருக்கா?
ஆ இதில் பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க,
இல்லை இல்லை இல்லை, அது கிடையாது.
இதில் முன்னாடி போகிறதுக்கும் கியர் இருக்கு, ரிவர்ஸில் வர்றதுக்கும் ரிவர்ஸில் வர்றதுக்கும் கியர் இருக்கு.
ரிவர்ஸ்க்கு.
அதனால ரொம்ப சிம்பிளான வேலைகள்.
சரிங்க, ஆஃப் பண்ணுங்க, பேசுவோம். ஆஃப் பண்ணிட்டீங்க.
ஆமாம்,
சரிங்க சார். ஒரு டிராக்டர் மாதிரியே நல்ல சத்தம் எழுப்புது அது. அந்த அளவுக்கு. ஏன்னா ஒரு ஏழு ஹெச்பினால அதோட பவர் இருக்கும்னு நினைக்கிறேன். சரிங்க சார். சார் நீங்கள் சொல்லுங்கள், இப்போ டிராக்டருக்கும் இதுக்கும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இப்போ நீங்கள் வந்திருக்கீங்க.
வண்டி பார்க்கலாம் தான் சார் வந்தோம்.
சரி வாங்க.
பார்க்கலாம் எவ்வளோ வருதுன்னு விசாரிக்கணும்னு வந்தோம் சார். இதுனா நம்ம கூலியாள் விடாமல் நம்ம வேலையை பார்த்துக்கலாம்.
ஓ சரிங்க சரிங்க
சரிங்களா? செலவு சிக்கனமாகும்,
டிரைவர் போட வேண்டியதில்லை, நீட்டாகவே பார்த்துக்கலாம்.
நம்மளே யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் சரி பார்க்கலாம் பார்க்கலாம் தான் வேறு வேலையை வந்தால் சரி அப்படியே பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு வந்தோங்க சார்.
சரிங்க சரிங்க. இப்போ இந்த வண்டியோட ரேட் என்னங்க சார்?
ஐம்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய்
சரிங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா லோன் ஆப்ஷன் இது மாதிரி ஏதாவது பண்ணி தரீங்களா?
லோன் ஆப்ஷன் பேங்க் மூலியமாக பண்ணி கொடுக்குறோம்.
பேங்க் மூலியமாக பண்ணி கொடுக்குறீங்க.
ஆ பண்ணி கொடுக்குறோம்.
சரிங்க சார், ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நன்றிங்க சார்.